வாழ்வில் பல சோதனைகளை எதிர்கொண்டு சொந்த காலில் நின்று செட்டிநாடு பாரம்பரிய பலகார தொழிலில் சாதிக்கும் வேந்தன்பட்டி மீனாட்சி ஆச்சி வாழ்வில் வெற்றி பெற நினைப்பவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்கின்றார். நம் பாரம்பரிய உணவு கலாச்சாரம் இன்னமும் அழியாமல் மதிப்புடன் இருக்கும் ஒரு சில பகுதிகளில் செட்டிநாடு பகுதியும் ஒன்று. செட்டிநாட்டு அறுசுவை சமையல் உலக அளவில் புகழ் பெற்றது. இந்த பகுதிக்குட்பட்ட பொன்னமராவதி அருகே உள்ள வேந்தன்பட்டியில் பாரம்பரிய உணவு வகைகளை தயாரித்து விற்பனை செய்வதை குடிசை தொழிலாக வெற்றிகரமாக செய்து வருகிறார் அறுபத்தி ஏழு வயதாகும் மீனாட்சி ஆச்சி. கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். பலகார வகைகளில் கைமுறுக்கு, சிப்புச்சீடை, தேன்குழல், சின்ன சீடை, உள்கார வகைகள், மனக்கோலம், அதிரசம், மாவு உருண்டை ஆகிய இனிப்பு வகைகளையும் தயாரித்து வருகிறார். செட்டிநாடு நகரத்தார் திருமணங்களில் சீர்வரிசையில் வைப்பதற்கு பெரிய அளவில் தயாரிக்கப்படும் கை முறுக்குகளை திருமண வீட்டார் தேவைக்கேற்ப இதை ஆயிரக்கணக்கில் வாங்கி செல்கின்றனர். இது தவிர அமெரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளில் வாழும் இந்த பகுதி மக்கள் இங்கு வந்து செல்லும் போது இந்த பலகாரங்களை விரும்பி வாங்கி செல்கின்றனர். தமிழகத்தின் பல பகுதிகளில் மற்றும் வெளி மாநிலத்தில் வசித்து வருபவர்களும் உள்ளூர் வியாபாரிகளும் இங்கு தயாரிக்கப்படும் பலகார வகைகளை வழக்கமாக வாங்கி செல்கின்றனர். மீனாட்சி ஆச்சிக்கு உதவியாக பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பலகார தயாரிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பலகார வகைகள் தவிர பழ ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், மிளகு பொடி, மாவத்தல் சுண்டல், சீனி வத்தல், இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, மிளகு பொடி, உப்பு கண்டம் ஆகியவைகளும் தயாரித்து விற்பனை செய்கின்றனர். எல்லாமே கை பக்குவத்துடன் ருசியாக இருப்பதன் காரணமாகவும் சுத்தமான மூலப்பொருட்கள், கலப்படமற்ற நெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்துவதால் வாடிக்கையாளர்கள் விரும்பி வாங்கி செல்கின்றனர். நாற்பது வயதாகும் போது கணவர் இறந்ததும் வாரிசில்லாத நிலையில் சோதனைகளை எதிர்கொண்டு சொந்த காலில் நின்று வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் சாதித்துள்ளார் மீனாட்சி ஆச்சி. தனது திருமணத்துக்கு முன்பு தனது தாயார் சிவகாமி ஆச்சியிடம் கற்றுக்கொண்ட தொழிலை தனி ஆளாக செய்ய தொடங்கி இன்று பத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வேலை அளிக்கும் நிலைக்கு உயர்ந்து பலருக்கும் முன்னுதாரணமாக திகழ்ந்து வருகிறார் மீனாட்சி ஆச்சி.
நான் இங்கே பதினஞ்சு வருஷமாக வேலைக்கு வர்றேங்கண்ணே. நாங்கள் இங்கே வேலைக்கு வர்றது சுத்தமாக செய்கிறோம். எல்லா பலகாரமும் வர்ற கஸ்டமருக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறோம். இல்லை அதிரசம் போடுறோம், சீப்பு சீடை போடுறோம், சின்ன சீடை போடுறோம், மாவு உருண்டை பிடிக்கிறோம், தேங்குழ போடுறோம், கை முறுக்கு போடுறோம், எல்லாமே போட்டு கொடுக்குறோம்.
அது
வர்றவங்களாம் வாங்க, நல்லா உட்கார வச்சு அவங்களுக்கு பச்சை முறுக்கு கொடுத்து சாப்பிட சொல்லி பிளேட்டில் வச்சு கொடுத்து சாப்பிட சொல்லி என்ன வேணுமோ கொடுத்து போக சொல்கிறாங்க.
மக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்குது இந்த தொழிலுக்கு?
அதை வச்சு எல்லாரும் முறுக்கை பார்த்ததால எல்லாரும் வந்து வாங்குறாங்க. இது பண்ணுறதுனால பலகாரம் நல்லா இருக்குங்கிறனால எல்லாரும் வாங்க வர்றாங்க.
ஆமா. ம்.
வெளி வெளிநாடுகளுக்கெல்லாம் ஆர்டர் போகுதுன்னு கேள்விப்பட்டேன் மேம்.
வெளிநாடு மலேசியா, அமெரிக்கா, மதுரை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, கொரியர்லையும் போடுறோம், பஸ்ஸுலையும் போட்டு விட்றோம்.
ம்
சென்னைக்கும் அனுப்பி விட்றோம் சிவிடி பஸ்ஸில்.
என்னென்ன பலகாரங்கள், செட்டிநாடு பலகாரங்கள் என்னென்ன செய்கிறீங்க?
அதிரசம், மாவுருண்டை, மணகோணம், முறுக்கு, தேங்கொலை, சீப்பு சீடை, சீடை, அனைத்து பலகாரங்களும் பண்ணுவோம்.
எல்லாமே ரெடி பண்ணுறீங்க.
கல்யாண முறுக்காரம் சீர்வரிசைக்கும் கொடுக்குறோம்.
என்ன ஸ்பெஷல் இதில்?
முறுக்கு எல்லாமே நல்லா செட்டிநாடு பலகாரத்தை கண்டு நல்லா சுத்தமாக செய்கிறத கண்டு ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் வாங்குறோம். உடம்புக்கு நல்லா இருக்குது, எந்த ட்ரபுளும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பண்ணுறீங்க, நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
அது அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா? அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
லைசன்ஸ் மட்டும் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
நம்ம பொம்பளை எல்லாம் பண்ணுறத கண்டு அந்த ப்ராப்ளம் பண்ணலை.
ம் இங்கே எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க?
பத்து பேர் பார்க்குறாங்க.
ம்
ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் வருவாங்க, பத்து பேரும் வருவாங்க, பதினஞ்சு பேரும் வருவாங்க. வேலைக்கு தகுந்த மாதிரி
ஆர்டர்லாம் அப்படி?
ஆர்டர்லாம் நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க.
ம்
வந்து நேரடியாகவும் ஆர்டர் பண்ணிக்கிட்டும் போவாங்க.
ம்
கல்யாண ஆர்டரு.
மற்ற முறுக்குல இருந்து செட்டிநாடு முறுக்கு என்ன ஸ்பெஷல்? எதனால் ஸ்பெஷல் அது?
முறுக்கு கல்யாண முறுக்கு தான் ரொம்ப ஸ்பெஷலு.
இல்லை எது வச்சு செய், எப்படி செய்வீங்க?
முறுக்கு அரிசி மாவு, உளுந்த மாவு தான்.
டேஸ்ட்டுக்கு வேறு டேஸ்ட்டுக்கு வேறு எதுவும் சேர்க்கலாம் மாட்டீங்க சேர்க்க மாட்டீங்க?
பிடிச்சதே வேறு எதுவுமே செய்ய மாட்டோம். டேஸ்ட்டுக்கு எதுவுமே செய்யறதில்ல. அரிசி மாவு, உளுந்த மாவு தான். பிடிச்சு பண்ணுறது, அரைச்சி பண்ணுறது.
சரி.
எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.